நம்ம தமிழ் கடவுள் மு முருகருக்கு வந்து பிடிச்சது வந்து திணையரிசி மாவுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த அந்த திணை அரிசியிலேருந்து நம்ம வந்து தயிர் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் திணை அரிசியை எடுத்து ஒரு ஆறு மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுக்கிறேங்க. நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து ஆறு மணி நேரம் கழிச்சிட்டு இந்த திணை அரிசியை வந்து நல்லா மறுபடியும் வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா எப்போவுமே இந்த சிறுதானியங்களை வந்து ஒரு நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ அதை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் வந்து விசில் போட்டுக்கலாங்க. மூணு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். எப்பயும் போல தான் நம்ம வந்து சாப்பாடு விசில் வைக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நான் விசில் போட்டுக்கிறேங்க. இந்த தினை அரிசியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கண்ணுக்கு தேவையான பீட்டா கரோட்டின்கிற சத்து வந்து நிறையா இருக்குது. நம்ம கண்ணுக்கு வந்து நல்லது. நம்ம அடிக்கடி சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. இப்போ நான் அதை விசில் போட்டு எடுத்துக்கிறேன். அதுபோல் இதில் வந்து கால்சியம், இரும்பு சத்து, புரோட்டீன் எல்லா சத்துமே வந்து அதிகப்படியாக இருக்குதுங்க. இது ரெகுலராக வந்து நம்ம ஃபுட்டில் வந்து எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த தினை அரிசி சாதத்தை விசில் விட்டு எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதில் கொஞ்சம் பால் ஊற்றி மறுபடியும் ஆற வச்சுக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இங்கே பாருங்க, நல்லா க்ரீமியாக நல்லா கொல கொலன்னு ஒரு தயிர் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். நல்லா சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டு நல்லா தாளிச்சுக்கலாங்க. இந்த தினை அரிசியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்ல நார் சத்து இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு நல்ல டைஜஷன் ஆகும், செரிமான பிரச்சனையெல்லாம் சரியாகுங்க. தினை அரிசி ரெகுலராக சாப்பிடும்போது நம்ம குழந்தைங்களுக்கு அதை கஞ்சியாவோ தினை அரிசி மாவாவோ கொடுக்கலாங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப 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 நல்ல ஒரு சிறுதானியங்க இது. எல்லா சிறுதானியமுமே நல் நல்லதுங்க. எப்போவுமே நம்ம வந்து அது ரெகுலராக எடுத்துக்கணும், பசங்களுக்கும் பழக்கணும். இப்போ வந்து நல்லா நான் கடுகு, உளுந்து, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. வதக் வதக்கி நம்ம தயிர் சாதத்துக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கிட்டேன். நல்லா சின்ன வெங்காயம் சேருங்க. எப்போவுமே தயிர் சாதத்துக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா சாப்பிடுங்க. அது வந்து ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உடம்புல வந்து இந்த கல்லீரல், கணையம் இதுக்கெலாம் வந்துட்டு நம்ம தினையரிசி வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோம்னா அது அது வந்து அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட அது சரியாகுங்க. அதனால வந்து நம்ம ரெகுலராகவே தினையரிசி மற்ற சிறுதானியங்களும் வந்து ரெகுலராகவே எடுத்துக்கணுங்க. ஏதோ ஒரு சிறுதானியம் வந்து ரெகுலராக எடுத்துக்கணுங்க. பசங்களுக்கும் பழக்கிடணும். பாருங்கள், நான் சூப்பராக வந்து தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. திணை அரிசி தயிர் சாதம் நம்ம தமிழ் கடவுள் முருகருக்கே படைக்கப்பட்ட திணை அரிசி மாவு. இப்போ அது போல் நம்ம திணை அரிசி தயிர் சாதம் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா செல்வாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.